இப்போ ஒரு அதிரடியான மாசான ஒரு எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து பிச்சை உதறாங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. ஆயிரம் பேர் தான் பார்க்குறீங்க, என்னால் நம்பவே முடியல. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பாருங்கள், கொஞ்சம் ஐயாயிரம் பேராவது பாருங்கள். எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம கார்த்தி மாட்டுக்கும் வந்து சாமுண்டீஸ்வரி எங்கே போகிறாங்களோ அங்கே வந்து போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து காரில் ஏற சொல்கிறாங்க. அவங்களும் வந்து ஏறுறாங்க. அவங்க ஏகப்பட்ட தொழிலெலாம் பண்ணுறாங்க போல இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி வந்து அதெல்லாம் கரெக்டாக நடக்குதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தியோட அண்ணனுங்க ரெண்டு பேர் இருக்காங்களா, அவங்க வந்து கார்த்தி எங்கடா இருக்காங்க, இப்போதைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங்கை வந்து கார்த்தி தான் அட்டன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனந்த் நீ அட்டன் பண்ணணும்னு சொன்னால் கூட வந்து அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து இது கார்த்தியோட கம்பெனி, அவன் தானே வந்து அட்டன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏடா அது சத்திய சோதனையாக இருக்குது, இப்போதைக்கு அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோன் அடிக்கிறாங்க. நான் இந்த மாதிரி இந்த லொக்கேஷனில் இருக்கேன், என்ன பிரச்சனை? இல்லை நான் நேரடியாக வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து காரை வந்து நிப்பாட்டுறாங்க. கார்த்தி நான் வந்துட்டேன்ப்பா, சட்டுப்புட்டுன்னு வரியாங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து ஆமாண்டா கம்பெனி ரன் பண்ணிகிட்டு இருக்கேன், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லும்போது இப்போ அதில் ஒரு மீட்டிங் வந்து நீ அர்ஜென்ட்டாக வந்து அட்டன் பண்ணியே ஆகணுமா? அப்படியா, அவ்வளோ அவசரமா? ஆமாண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. இப்போ என்ன பண்ணுறது? டேய் வேட்டி சட்டையோட எப்படா வந்து மீட்டிங்கில் அட்டன் பண்ண முடியும்? இந்தா கோட்டு ஒன்று இருக்குது, கோட்டை மட்டும் போட்டுக்க, இப்போதைக்கு காரில் வந்து உட்காந்துக்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து யார் என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்குறாங்க. சும்மா அட்ரஸ் வந்து கேட்டாங்க, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது சரி நான் அங்கே கோயிலுக்கு பக்கத்தில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், நீ வந்துடுறா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அருணும் ஒரு பக்கம் ஆனந்தும் சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அப்படியே போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து முக்கியமாக பிஸியாக வந்து ஏதோ ஒரு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் கார்த்தி வந்து அப்படியே வந்து பார்க்கல போல இருக்குது. கார்த்தி தான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து குடுகுடுன்னு வந்து இவங்க பக்கம் வந்துடுறாங்க. காரில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தி கோட்டும் போட்டுறாங்க. டேய் இப்படியெல்லாம் மீட்டிங் அட்டன் பண்ணுவேன்னு என் வாழ்க்கையில் நினச்சி கூட பார்க்கலடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தி அப்படியே வந்து மீட்டிங் வந்து அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப என்னது நம்மளோட கார்த்தியை காணுமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கடா போயிருப்பான் அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவன் புதிரான புதிராக இருக்காமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரேவதியிலேருந்து எல்லாரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சந்திரகலா வந்து செமையாக வந்து கோவத்தில் வந்து இருக்காங்க. என் புருஷங்கிட்ட வந்து வேலைக்கு சேர்றான்னா நீ சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து வேலைக்கு வந்து சேர்ந்துருக்கல்ல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியை தேடி அப்படியே வெளியில் வராங்க. எங்கே போயிருப்பான், ஒருவேளை அட்ரஸ் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னான், ஆனால் அட்ரஸ் சொன்ன காரை வந்து காணோம், ஒருவேளை சொல்கிறதுக்காக போயிருப்பானோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து அப்படியே அந்த கோவில் பக்கம் வந்துக்கிட்டே இருக்காங்க. கார்த்தி இந்த பக்கம் வந்து மீட்டிங் வந்து அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது மாதிரி அவங்களும் வந்து ஓகே, ரொம்ப நாள் ஆச்சு, எப்படியெல்லாம் போயிட்டுருக்கு? நல்லா தான் போயிட்டுருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஹாப்பியாக வந்து கார்த்தி வந்து பதில் சொல்லிகிட்டு இருக்காப்புல. ஒரு பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து இவங்க கார் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. வெளியில் யதார்த்தமாக திரும்பி பார்த்தா சாமுண்டீஸ்வரி இருக்கிறத கார்த்தியும் பார்த்துட்றாங்க, ஆனந்தும் அருணும் பார்த்துட்றாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி பட்டமாக இருக்காங்க. இருப்பினும் வந்து காருக்கு அது என்ன திறக்கவா போகிறாங்க, நம்ம மட்டும் மீட்டிங் வந்து அட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மீட்டிங்கை வந்து தூள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.